என்ன கொண்டு வந்திருக்கீங்க லஞ்சு? Egg rice, okay. கொஞ்சம் வெஜிடபிள் கொண்டு வாங்க. ஆ?
அம்மா வச்சுக்கல ma'am.
சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவாங்க. அம்மாவை மாற்றி விட்டுருவோம், சரியா? அம்மாவே நம்ம மாற்றிடுவோம். நீங்கப்பா?
Lemon rice. Lemon rice.
Lemon rice yellow கலரா இல்லை?
Ma'am.
Okay. என்னது இது? வெஜிடபிள் அது. இது என்னது? உன்ன மாதிரியே குட்டி குட்டியாக கொஞ்சோண்டு இருக்கு. சிக்கனா இது? அதில் கொஞ்சோண்டு இருக்கு. கொஞ்சம் நிறையா சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லா ஹைட்டாக வளர்வீங்க. நீங்கள் ஆல்ரெடி ஷார்ட்டாக இருக்கீங்க. ஓகே, நீங்கப்பா?
முட்டைச்சோறு.
முட்டைச்சோறு, egg rice, very good. Idli okay தான். கொஞ்சம் கொஞ்சம் வெஜிடபிள் கொண்டு வரணும். ரைஸும் கொண்டு வாங்க. என்னப்பா நீங்கப்பா? ரியாமா, கியூட் ரியா, கியூட் ரியா. என்னது? பயர் குழம்பு, very good.
Miss முட்டைக்கோஸ்.
கோஸ், Very good, super. நீங்கப்பா?
Soybeans.
என்னப்பா? ரசமா? ரசம், சோயாபீன்ஸ். சோயாபீன்ஸ் ஆயிலில் பொரிக்கக்கூடாது, கிரேவியாக தான் வச்சு சாப்பிடணும். ஓகே, சொல்லிடுங்க.
மிஸ் கிரேவியா வச்சு சாப்பிட அரைக்கும்.
அதுதான் சாப்பிடணும். ஆயில் ஃபுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிகிட்டே வரணும், சரியா? நீங்கப்பா? Very good. பருப்பு, எக்கு, நல்ல பிள்ளை. நீங்கப்பா?
முட்டைச்சோறு ஆம்லேட்.
அடாடா, முட்டைச்சோறு வேற, ஆம்லெட் வேற, வெரி குட். நீங்கப்பா?
சிக்கன்.
ஓ, சிக்கன். அதான் அப்பா சூடாக கொடுத்துட்டு போறாரா உனக்கு? சரி சரி சரி. இப்போ அம்மாவுக்கு டெலிவரி ஆச்சு, யார் சமையல் பண்ணுறாங்க?
மிஸ் எங்க பாட்டி. மிஸ்.
பாட்டி வந்துட்டாங்களா? Very good, very good. அப்போ பாட்டி சமையல் நல்லா இருக்கும், சாப்பிடுங்க. நீங்கப்பா?
மிஸ் குழம்பு.
என்ன? புளிக்குழம்பு. புளிக்குழம்பு, பீட்ரூட். ஓகே ஓகே.
இல்ல, பயிர் குழம்பு.
பயர் குழம்பு, பயரை காணுமே, அதனால தான் நான் புளிக்குழம்பான்னு கேட்டேன். ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓகே ஓகே, சரி, சாப்பிடுங்க. நீங்கள் தீபிகா?
சாம்பார் சோறு.
என்ன சோறு?
சாம்பார்.
சாம்பார். ஸ்கூலில் வாங்குனீங்களா? வீட்டிலேருந்து கொண்டு வந்துட்டீங்களா? Okay okay. அம்மாவை டெய்லி எக்கு கொண்டு வரணும்னு சொல்லுங்கள், கொடுத்து விடணுன்ட்டு. இல்லாட்டி ஸ்கூலில் கூட போய் வாங்கிட்டு வா, போய் போ, ஓடு. வெஜிடபிள் எதுவுமே இல்லை பாரு. போய் வாங்கிட்டு வா.
இந்த
நீங்கள் என்னப்பா? ரசமா?
குழம்பு மேம். குழம்பு.
குழம்பு சோறு, பொட்டேட்டோ.
உருளைக்கிழங்கு.
ஓகே, குழம்பு சாதம், பொட்டேட்டோ. ஓகே, சாப்பிடுங்கப்பா. டெய்லி இனிமேல் எக்கு கொண்டு வர பாருங்க. எக்கு கொண்டு வராத நாள் அன்னைக்கு வெஜிடபிள் கொண்டு வரலாம். வெஜிடபிள் கொண்டு வராத நாளைக்கு எக்கு கொண்டு வரலாம். முடிஞ்சிருக்க டெய்லி எக்கு சாப்பிடணும் நீங்களாம்.
Okay ma'am.